வணக்கம் மக்களே! பளபளப்பான மேனிக்கு பாரம்பரிய செய்முறை. ஆமாங்க, அதுக்கு ஒரு படி பச்சை பயிறு, அப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்து பறித்த நிழல்ல காய வச்ச ரோஜாப்பூ, ஆரஞ்சு தோல், அப்புறமா அது கூட நம்ம தோட்டத்தில் இருந்து எடுத்த துளசி இலைகள், கூடவே தவணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறிக்கொழுந்து, இது எல்லாமே நிழல்ல தாங்க காய வச்சுருக்கோம். இது கூட கடையிலிருந்து வாங்கின 100 கிராம் பூலாங்கிழங்கு, 100 கிராம் கஸ்தூரி மஞ்சள், இது கூடவே ஆவரம்பூ எடுத்துக்கிறோங்க. நம்ம தோட்டத்திலேயே தான் இருந்துச்சு, இதுவுமே பறித்து நிழல்ல காய வச்சோம். இது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலாமா? அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னங்கிறத ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க அந்த ஃபுல் வீடியோ என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த அரைச்ச பொடியோட கஸ்தூரி மஞ்சள் பொடியையும் ஆட் பண்ணி திரும்பவும் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கிறோங்க. கிரைண்ட் பண்ண பொடி நல்லா நைஸாக இருக்கும். அதை ஒரு டப்பாவில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கிறோம். அது கூட இது நல்லா கிளறி விடும் பொழுது தான் அதனுடைய ஹீட் கம்மியாகும் பொழுது அந்த கலர் மாறாமல் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பயிறு கூடவே பூலாங்கிழங்கு இது எல்லாமே அரைச்சி கொரகொரப்பாக இருக்கும். இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ தாங்க நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். ஆமாங்க, ஒரு ஜாதிக்காய், ஒரு 5 கிழங்கு போல் அதிமதுரம் ஆட் பண்ணுறோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு 1 2 கோர்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கோர்ஸ் பண்ணும்போது இது வந்து ஃபுல்லாக நைஸாக ஆகாது. அதனால் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பைத்த மாவை அது கூடவே போட்டு இன்னொரு தடவை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டுங்க நல்லா கலந்து விடுறோம். நல்லா கையில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சல்லடையில் கொட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கிறோங்க. இது நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு மெஷினில் கொடுத்து அரைக்கிறனாலும் இது எல்லாம் ஒட்டுக்கா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்த ஒரு பவுடரை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறோம். ஸ்டோர் பண்ணதை நம்ம டெய்லியும் எப்படி யூஸ் பண்ணோன்னா ஒரு பவுலில் எடுத்து கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃபேஷியல் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கூட ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி பண்ணணும். Have a happy day.